கிட்டத்தட்ட நம்ம நல்லவங்க கெட்டவங்கன்னு ஒரு பிராண்ட் வச்சுக்கிட்டு இருப்போம், சரிங்களா? அவரெல்லாம் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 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 மதிப்பீடு சிலரை பற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இந்த குருச்சந்திர யோகம் ஒருவருக்கு இருக்குது அப்படின்னா பிறரின் பார்வையில் அவர் உண்மையிலேயே நல்லவராக இருப்பார். இந்த நல்ல பெயருக்கு, நல்ல பண்புக்கு, நல்ல ஒழுக்கத்துக்கு ஒரு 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 யோகம் இருக்கணும் அப்படின்னா இந்த யோகம் இருக்கணும், சரிங்களா? இந்த யோகம் இருந்து லக்னத்தோட சம்மந்தப்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கணும்பா, எனக்கும் வந்து பிறந்திருக்கே அப்படின்லாம் அம்மா அப்பா பேசுவாங்க. அந்த மாதிரியான நற்பெயரை வாங்கி கொடுக்கும். ரெண்டாவது, இந்த குருச்சந்திர யோகம் இருந்துருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இந்த அன்ன ஆடை தரித்திரம் ஒருபோதும் அவங்கள நெருங்காது அப்படிங்கிறது ஜோதிட விதி, சரிங்களா? ஆனால் அந்த குருச்சந்திர யோகம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ யோகம்னு ஒன்று இருக்குங்க, குருவும் சந்திரனும் சேர்ந்துருப்பாங்க, ஆனால் லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்க மாட்டாங்க, இல்லை லக்னாதிபதிக்கு சம்மந்தப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் யோகம் கிடைக்காது. ஒரு யோகம் இருக்குன்னா ஒன்று லக்னத்துக்கு சம்மந்தப்படணும், இல்லை லக்னாதிபதியோடு சம்மந்தப்படணும். இந்த சம்மந்தம்னா என்னன்னாங்க, லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும் 6, 8, 12கள்ல. சரி, ஒருவேளை மறைஞ்சிட்டாங்க, லக்னாதிபதி அதை பார்த்துருக்கணும், இல்லை லக்னாதிபதியோடு அவங்க சேர்ந்திருந்தாலும் அந்த யோகம் கிடைக்கும், சரிங்களா?